அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சிவனடியார்களாக இருந்தாலும் சரி, சிவனை வழிபடுறவங்களா இருந்தாலும் சரி, சிவன் கோவிலுக்கு செல்றவங்களா இருந்தாலும் சரி, நமக்கு வாயில உச்சரிக்கக்கூடிய நாமம் சிவாய நம, ஓம் நமக் சிவாய. இந்த நாமம் சரியாதான் உச்சரிக்கிறோமா? சரியான முறையில் கடவுளை போய் சேருதா? நாம் உச்சரிக்கிறனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? இதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிவபெருமானை நினைத்த உடனும், கண்ணில் கண்ட உடனும், கோவிலுக்கு சென்ற உடனும் ஓம் நமக் சிவாய, சிவாய நம, சிவ சிவ, இதில் எந்த வார்த்தை வேணாலும் வாயில வரலாம். ஆனால் இந்த நாமங்கள் எல்லாமே எதிலிருந்து எடுக்கப்பெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாட்சரத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு. இந்த பஞ்சாட்சரங்கள் 5 பஞ்சாட்சரத்தை உள்ளடக்கி இருக்கு. அந்த 5 பஞ்சாட்சரங்கள் என்னன்னா ஸ்தூல பஞ்சாட்சரம், சூட்சும பஞ்சாட்சரம், அதிசூட்சும பஞ்சாட்சரம், காரண பஞ்சாட்சரம், மகா காரண பஞ்சாட்சரம். இதுல முதல் பஞ்சாட்சரமான ஸ்தூல பஞ்சாட்சரத்தோட நாமம் நமச்சிவாய. இந்த நமச்சிவாய நாமத்தை நாம தாராளமாக உச்சரிக்கலாம். தாராளமாக உச்சரிக்கிறதுனால, சிவனை நினைத்து வழிபடும் போது இந்த நாமத்தை உச்சரிக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிறவில நமக்கு என்னெல்லாம் கிடைக்கணுமோ, இம்மை அதாவது இந்த லோகத்துல நமக்கு என்னென்னலாம் கிடைக்க வேண்டுமோ, உயர் வாழ்க்கைக்கு செல்வதற்கு என்னென்ன வேண்டுமோ அதற்குள்ள பலன்கள் எல்லாமே கிடைக்கும். ஏனென்றால் இந்த நாமத்தை, அதாவது நமசிவாய நாமத்தை, இந்த நாமத்தை தான் மாணிக்க வாசகர் திருவாசகத்தை இயற்றும் போது நமச்சிவாய வாழ்க நாதந்தாள் வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கன்னு சொல்லி திருவாசகத்தையே அவர் இயற்றியிருக்காரு. இதனால இந்த நாமத்தை தாராளமா சிவனை வேண்டி வழிபடலாம். இரண்டாவது பஞ்சாட்சரம் சூட்சும பஞ்சாட்சரம். இந்த பஞ்சாட்சரத்தோட நாமம் சிவாய நம. இந்த நாமத்தை உதடு அசைத்து கூட சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு நாமம். சிவாய நம என்று சிந்தித்திருப்போருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. சிவாய நம என்று சிந்தித்து தான் இருக்க சொல்லியிருக்காங்க. அதாவது மனதளவில் சிவாய நம சிவாய நம அப்படின்ட்டு சிந்தித்து கொண்டே சிவனை நினைத்து இருக்கலாமே தவிர சிவாய நம என்று உச்சரித்து முணுமுணுன்னு கூட சொல்லக்கூடாது அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம மனதுக்குள்ளே சொல்லும்போது சிவாய நம சிவாய நமன் மனதுக்குள்ளே நினைத்து சிவனை வழிபடும் போது அதற்குள்ள பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இம்மை, மறுமை, ஞானம், மோட்சம். தான் நினைக்கும் நேரத்தில் கூட சிவனை போய் அடையலாம் அப்படிங்கிற மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மூன்றாவது பஞ்சாட்சரம் அதிசூட்சும பஞ்சாட்சரம். இந்த பஞ்சாட்சரத்தோட நாமம் சிவய சிவ. முதலில் இருக்கும் சிவசிவ, கடைசியில் இருக்கும் சிவசிவ, நடுவில் இருக்கும் ய என்ற எழுத்து உயிர், ஆன்மாவாகிய உயிரை குறிக்கிறது. முதலில் இருக்கும் சிவையும் இரண்டாவது இருக்கும் சிவையும் சிவனும் சக்தியும் சேர்ந்து ஒரு உயிரை, ஆன்மாவை முழுமையாக காக்கிறது, என்று அர்த்தம். அதாவது நாம் ஒட்டுமொத்த சிந்தையையுமே இறைவனின் திருவடிகளில் கொண்டு வைத்து நீ மட்டுமே எனக்கு போதும் அப்படின்ட்டு திருவடிகளை போய் சேர்றவங்களுக்குள்ள நாமம் தான் சிவய சிவ. அதனால தான் இந்த நாமத்துக்கு பேர் மாணிக்க மந்திரம்னு கூட சொல்கிறாங்க. நான்காவதாக காரண பஞ்சாட்சரம். காரண பஞ்சாட்சரத்தோட நாமம் சிவ சிவ. இறைவனும் நாமும் ஒன்று அப்படிங்கிற அளவுக்கு இறைவனோடு ஒன்றிணைந்து இரண்டர கலக்கும் அளவிற்கு உள்ள நாமம்தான் சிவ சிவ. ஐந்தாவதாக மகா காரண பஞ்சாட்சரம். இந்த பஞ்சாட்சரத்தோட நாமம் வெறும் சி அப்படிங்கிற எழுத்து தான். வெறும் சி அப்படின்னு சொல்லிட முடியாது. ஏன்னா முதல்ல நாம் பார்த்த 4 பஞ்சாட்சரங்களோட அம்சமும் இந்த சி அப்படிங்கிற எழுத்துல அடங்கியிருக்கு. அதாவது இந்த 4 மந்திரங்களையுமே பல வருடங்களாக உச்சரித்து ஜெபம் பண்ணி தீட்சை பெற்று தனக்குள்ளேயே சிவா சிவாய நம எல்லா நாமங்களையும் சொல்லி தனக்குள்ளேயே ஒரு சக்தியை ஏற்றி வைத்திருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குன்னு உள்ள நாமம் தான் இந்த ஷி அப்படிங்கிற நாமம். அவங்க பல வருடங்களாக, ஏன்னா ருத்ராஜ கொட்டைகளை அவங்க உருட்டும் போது, ருத்ராஜ மாலைகளை 108 மந்திரங்களை அவங்க சொல்லும்போது ஒவ்வொரு ருத்ராட்சங்களுக்கும் சிவாய நம அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு ருத்ராட்சத்தையுமே அவங்க தள்ளி விடுவாங்க. அந்த மாதிரி அவங்க ஒவ்வொரு மேலே பார்த்த நம்ம 4 மந்திரங்களையுமே அவங்க பல வருஷமாக பல லட்சக்கணக்கில் அதுக்கு மேலேயுமே அவங்க உச்சரித்திருப்பாங்க. அதனால் அவங்க வாயிலிருந்து வரக்கூடிய சி அப்படிங்கக்கூடிய எழுத்து அந்த 4 மந்திரங்களோட பலனையுமே அந்த ஷி அப்படின்னு சொன்னால் அவங்க அத்தனை வார்த்தைகளுமே சொன்னதுக்கு சமம். அவங்களுக்கு தான் இந்த நாமம் பொருந்தும். ஆக சிவனுக்கு தேவையான சிவனுக்கு உரிய 5 நாமங்களை பற்றி நாம் பார்த்தாச்சு. இதில் உங்களுக்கு எந்த நாமம் உச்சரிக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை தாராளமாக சிவனை நினைத்து நாம் நாமங்களை உச்சரித்தோ மனதில் நினைத்தோ வழிபடலாம். உங்களுக்கு என்ன தேவையோ அதையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். வீடியோ பார்த்த அனைவருக்குமே நன்றி. இது போன்ற நல்ல பதிவுகளைக்கான நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.